Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இரண்டாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அநீதிகள் காரணமாகவே ஆயுதம் ஏந்தினர் புலிகள், மீண்டும் அவ்வாறு ஏற்படக்கூடாது, நீதியமைச்சர் ஹர்ஷன தெரிவிப்பு. பல வருடங்களாக தொடர்ச்சியாக இழைக்கப்பட்ட அநீதிகள் காரணமாகவே வடக்கு இளைஞர்கள் ஆயுதமேந்தினார்கள். எனவே மீண்டும் அவ்வாறான நிலைமை ஏற்படுவதற்கு இடம் கொடுக்காத வகையில் நமது செயற்பாடுகள் அமைய வேண்டும் என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, போர் என்பது துரதிர்ஷ்டவசமானது. போர் நடைபெற்றமை தொடர்பில் நான் இன்றளவிலும் கவலைப்படுகின்றேன். போர் வெற்றி என்ற வார்த்தையை எமது கட்சியினர் பயன்படுத்துவதில்லை. போர் முடிந்த பின்னர் என்ற வசனத்தை தான் நாங்கள் பாவிப்போம். இரு இனங்களுக்கிடையில் பிரச்சனைகள் ஏற்பட்டன. இதன்போது அவர்கள் ஏன் போராளிகளாக மாறினார்கள் என்பது தொடர்பில் நாங்கள் ஆராய வேண்டும். இதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதிகளையும் நாங்கள் கருத்தில் எடுக்க வேண்டும். பல வருடங்களாக தமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் காரணமாகத்தான் வடக்கிளைஞர்கள் ஆயுதமேந்தினார்கள். எனவே மீண்டும் இவ்வாறானதொரு நிலைமை ஏற்படாமல் இருப்பது தொடர்பிலேயே தற்போது நாம் அவதானம் செலுத்த வேண்டும். ஏற்பட்ட வடுக்களை எவ்வாறு ஆற்றுவது என்பது தொடர்பிலும் கவனம் செலுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் இந்த செயற்பாடுகளை நாங்கள் ஆரம்பித்திருக்க வேண்டும். போர் வெற்றியை கொண்டாடுவதற்கு பதிலாக உயிரிழந்த அனைவரையும் நினைவு கூர்ந்திருக்க வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி அகழ்வாய்வுக்கு நிதி விடுவிக்கப்படவில்லை, நீதிமன்றத்தில் தகவல். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துபாத்தி மயானத்தில் மனித என்பு சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் மேலதிக அகழ்வாய்வை மேற்கொள்வதற்கு நிதி விடுவிக்கப்படவில்லை என்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஆனந்தராஜா முன்னிலையில் நேற்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கான நிதி மூலம் தொடர்பில் உறுதியான தகவல்கள் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்படவில்லை. அத்துடன் அகழ்வுக்காக துறைசார் நிபுணர் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவை அழைப்பது தொடர்பில் சட்ட மருத்துவ அதிகாரி செல்லையா பிரணவன் மன்றின் கவனத்துக்கு கொண்டு சென்றார். இவற்றை ஆராய்ந்த மன்று வழக்கை நாளை மறுதினம் வரை தவணையிட்டுள்ளது. மேற்படி விடயங்கள் தொடர்பான கட்டளைகள் நாளை மறுதினம் வழங்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. முறைப்பாட்டாளர் சார்பில் சட்டத்தரணி நிரஞ்சனும் ரனிதா ஞானராஜாவும் முன்னிலையாக இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஐந்தாண்டுக்குள் அரசியல் அமைப்பு. புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படுவதற்கான கால எல்லையை என்னால் சரியாக குறிப்பிட முடியாது. ஆனால் ஐந்தாண்டு காலப்பகுதிக்குள் இதற்குரிய பணி நிச்சயம் நிறைவேறும் என்று நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, எல்லா விடயங்களையும் ஆறு மாத காலத்துக்குள் செய்ய முடியாது. அதனால் தான் ஐந்தாண்டுகள் ஆணை வழங்கப்படுகின்றது. புதிய அரசியலமைப்பை ஏற்றுவதற்குரிய பணியை ஆரம்பத்தில் இருந்தே ஆரம்பிக்க வேண்டியதில்லை. நல்லாட்சி காலத்தில் தயாரிக்கப்பட்ட வரைவு நகல் உள்ளது. மேலும் பல அறிக்கைகளும் உள்ளன. கால எல்லை தொடர்பில் கேட்டால் என்னால் பதில் வழங்க முடியாது. ஆனால் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் உள்ளிட்ட புதிய அரசியலமைப்பு ஐந்தாண்டு காலப்பகுதிக்குள் கொண்டுவரப்படும். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நிச்சயம் நீக்கப்படும். குறித்த முறைமையை தக்க வைப்பது தொடர்பில் எவ்வித பேச்சும் நடக்கவில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ் பல்கலையில் பகுடிவதை நாலு மாணவர்களுக்கு வகுப்பு தடை. யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவர் ஒருவர் பகுடிவதைக்குள்ளாக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் நான்கு இரண்டாம் வருட சிரேஷ்ட மாணவர்களுக்கு உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட பீடாதிபதி பேராசிரியர் ரவிராஜன் தெரிவித்துள்ளார். நாத்தாண்டிய பகுதியைச் சேர்ந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவன் மீது சிரேஷ்ட மாணவர்கள் தலைக்கவசத்தால் தாக்கி சித்திரவதை புரிந்தமையினால் மாணவனின் காது கேட்கும் திறன் குறைவடைந்துள்ளது. இதனையடுத்து குறித்த மாணவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் நேற்று செவ்வாய்க்கிழமை விளக்கமளித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, மல்கம் ரஞ்சித்துக்கு அஞ்சியே அவசரப்படுகிறார் அனுரகுமார, உதயகம்மன்பில தெரிவிப்பு. அரசாங்கத்துக்கு எதிராக பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் வீதிக்கு இறங்குவதை தடுக்கவே ஏப்ரல் இருபத்தோராம் தேதிக்கு முன்னர் உண்மை வெளிப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். உண்மையை வெளிப்படுத்துவ சுப நேரம் பார்க்க வேண்டுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார் பிவிதுரு ஹெல உரிமை கட்சியின் தலைவர் உதயகம்மன்பில. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான உண்மைகளை இந்த மாதம் இருபத்தோராம் தேதிக்கு முன் பகிரங்கப்படுத்தாவிட்டால் அரசாங்கத்துக்கு எதிராக வீதியில் இறங்குவோம் என்று பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை எச்சரித்திருந்தார். அதனாலேயே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உண்மை வெளிப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பதிமூன்றாம் திருத்தம் தொடர்பில் பேசுவது அவசியமில்லாதது, பொதுஜன பெரமுன தெரிவிப்பு. அரசியலமைப்பின் பதிமூன்றாம் திருத்தம் தொடர்பில் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது அவசியமற்றது. காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்களை மாகாணங்களுக்கு பகிர்ந்தளித்தால் தேவையில்லாத முரண்பாடுகள் தோற்றம் பெறும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் நான்காம் தேதி இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்த பயணத்தின் போது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன. பிரதமர் மோடியின் இலங்கைக்கான பயணம் மிகவும் நல்லது. மோடியின் பயணத்தின் மூலம் இலங்கை பல நன்மைகளை பெறும். ஜனாதிபதி அன்றவும் அவருடைய குழுவினரும் எதிர்க்கட்சியில் இருந்தபோது இந்தியாவுக்கு எதிராக போராட்டங்களில் ஈடுபட்டனர். நாங்கள் அப்படி செயற்பட போவதில்லை. ஏனென்றால் உலக நடப்பு என்னவென்று எங்களுக்கு தெரியும். ஆனால் இலங்கையின் இறைமையை இந்தியாவிடம் பணயம் வைக்கும் வகையிலான ஒப்பந்தங்களில் அரசாங்கம் ஈடுபடக்கூடாது. இந்த விடயத்தில் நாங்கள் மிகவும் நுணுக்கமாக கண்காணிப்போம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழரசுக் கட்சி வேட்பாளர் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு. மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திக்கோட்டை பகுதியில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளரின் வீட்டின் மீது நேற்று முன்தினம் இரவு பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் காரணமாக வீட்டில் இருந்த யாருக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை என வெல்லாவெளி போலீசார் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தேர்தல் நடவடிக்கையை இடைநிறுத்துக மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் தேர்தல் நடவடிக்கைகளை இன்று புதன்கிழமை வரை இடைநிறுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இந்த மனுக்களை விசாரித்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் முகமது லாபர் தாஹிர் மற்றும் பிரானந்து ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழுவால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சட்டத்தரணி அஜீரா அஸ்வர் தெரிவிக்கையில், நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி மற்றும் தூய தேசத்திற்கான கட்சிக்கிடையில் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் புத்தளம் மாநகர சபை மற்றும் கல்வெட்டி பிரதேச சபைக்கான வேட்புமனு தாக்கல்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதற்குரிய மேன்முறையீடாக கடந்த இருபத்தைந்தாம் தேதி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தோம். இதன் அடிப்படையில் நேற்று செவ்வாய்க்கிழமை குறித்த வழக்கு பரிசீலிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் இதற்கான தற்காலிக தடை உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. இன்று புதன்கிழமை இரண்டாம் தேதி வரை எந்தவித தேர்தல் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளக்கூடாது என மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் லஹ்வார் தாஹிர் தலைமையில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவன் மீது தாக்குதல் விசாரணையை ஆரம்பித்தது மனித உரிமை ஆணைக்குழு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக புதுமுக மாணவன் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் மனித உரிமை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, யாழ் பல்கலை மாணவன் மீதான பகிடிவதை தொடர்பில் பத்திரிகைகளில் வெளிவந்த செய்தி தொடர்பாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிராந்திய காரியாலயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டின் இருபத்தொராம் இலக்க மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் சட்டத்தின் பிரிவு பதினாலின் பிரகாரம் ஆணைக்குழுவின் சொந்த பிரேரணையின் அடிப்படையில் கவனம் செலுத்தியுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மக்களிடையே பொய்யை பரப்பி ஆட்சிக்கு வந்த அனுர அரசாங்கம், நாமல் ராஜபக்ச குற்றச்சாட்டு. மக்களிடையே பொய்யை பரப்பியே அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். உள்ளூராட்சி தேர்தலுக்காக மாத்தறை கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற கருத்தரங்கில் உரையாற்றிய போதே நாமல் ராஜபக்ச இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், தங்கள் தலைவர்கள் அன்று நாட்டுக்கும் மக்களுக்கும் பெரும் தொண்டாற்றிய பின்னரே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினர். ஆனால் இந்த அரசாங்கம் மக்களிடையே பொய்யை பரப்பி ஆட்சிக்கு வந்தது. இந்த அரசாங்கத்தின் கபடத்தனம் தெளிவாக தெரியும் ஒரு சந்தர்ப்பம் அன்று அதிவேக நெடுஞ்சாலை கட்டும்போது அதற்கு எதிராக விமர்சனம் செய்தது. அப்படி விமர்சனம் செய்தவர்கள் இன்று மாத்தறை கூட்டங்களுக்கு வருவது அன்று எதிர்த்த அதே அதிவேக நெடுஞ்சாலையில்தான். முப்பது வருட போரை முடிவுக்கு கொண்டு வர தலைமை தாங்கிய கட்டளையிட்டவர் மஹிந்த ராஜபக்ச. போரில் ஏதேனும் தவறு நடந்திருந்தால் தலைமை தாங்கியவரிடம் கேட்பதற்கு பதிலாக இன்று தலைவர் சொன்னதை செய்த இராணுவ வீரர்களை தாக்குவதுதான் நடக்கின்றது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜூன் ஜூலை மாதங்களில் பேருந்து கட்டணம் உயரும், தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவிப்பு. தற்போது எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டிருப்பினும் ஜூன் ஜூலை மாதங்களில் குறிப்பிடத்தக்க அளவில் பேருந்து கட்டணம் அதிகரிக்கப்படும் என்பதில் எவ்வித மாற்று கருத்துக்கும் இடமில்லை என இலங்கை தனியார் பேருந்துகள் உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் விஜயரத்ன தெரிவித்துள்ளார். எரிபொருள் விலை குறைப்பு தொடர்பில் நேற்று செவ்வாய்க்கிழமை கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு பெட்ரோல் உள்ளிட்ட எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. தற்போது எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டிருப்பினும் ஜூன் ஜூலை மாதங்களில் வருடாந்த பேருந்து கட்டண அதிகரிப்புக்கமைய குறிப்பிடத்தக்க அளவில் பேருந்து கட்டணம் உயரும் என்பதில் எவ்வித மாற்று கருத்துக்கும் இடமில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பாதாள உலக கும்பல்களை கட்டுப்படுத்த தயார், பொறுப்பை ஒப்படைத்தால் ஒழித்து கட்டுவேன், சரத் பொன்சேகா தெரிவிப்பு. அரசாங்கம் தன்னிடம் பொறுப்பை ஒப்படைக்கும் பட்சத்தில் பாதாள உலக கும்பல்களை ஒழித்து கட்டத்தான் தயாராக இருப்பதாக ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா அறிவித்துள்ளார். அவரது கட்சி அலுவலகத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற நிகழ்வின் பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பாதாள உலக கும்பல்களை ஒழிப்பது ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது. அரசாங்கம் என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்தால் ஆயிரத்தி ஐநூறு பேரளவான எண்ணிக்கைகளை கொண்ட இந்த பாதாள உலக கும்பல்களை சில மாதங்களுக்குள்ளாகவே முற்றாக அழித்து விடுவேன். எதிர்வரும் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியே அமோக வெற்றி பெறும். அரசாங்கத்தை வலுப்படுத்தும் வகையில் பொதுமக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும் சரத் பொன்சேகா தொடர்ந்தும் கேட்டுக்கொண்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இந்த ஆண்டில் மாகாண சபை தேர்தல் இல்லை, சில சட்டங்களில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதால் இந்த வருடம் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாதென அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அறிவித்துள்ளார். பாணாந்துறையில் நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலுடன் ஆறு மாதங்களுக்குள் மூன்று தேர்தல்கள் நடத்தப்பட்டுவிடும் என்பதால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் அரசாங்கம் அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பதால் தொடர்ந்தும் தேர்தல்களை நடத்த முடியாது என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் சில சட்டங்கள் மாற்றப்பட வேண்டியிருப்பதையும் குறித்த தீர்மானத்துக்கான முக்கிய காரணமாக அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இன்று நாட்டை ஆள்வது என்பிபி அல்ல ஜேவிபி, பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் காட்டம். தேசிய மக்கள் சக்தி தலைவர்கள் இன்று செயல்படும் விதத்தில் அவர்களின் பிரபலமான அடித்தளம் கணிசமாக பலவீனமடைந்திருப்பதை காண்பதாக பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவசிறி தெரிவித்துள்ளார். இன்று தேசிய மக்கள் சக்தியின் வேகம் குறைக்கப்பட்டு ஜேவிபி எழுச்சி பெற்றுள்ளதாக கூறும் அவர், ஜேவிபியே தற்போது நாட்டை ஆட்சி செய்வதாக கூறியுள்ளார். அவர் தனது இணைய சேனலில் வெளியிடப்பட்ட காணொலியிலேயே இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் தொலைநோக்கு பார்வை மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தொலைநோக்கு பார்வை தொடர்பான விவாதத்தில் திலீபன விதாரண மிக முக்கிய பங்கு வகித்தவர். மறுமலர்ச்சி என்ற கருத்தை கருத்தியல் ரீதியாக உருவாக்குவதில் திலீப் மிக முக்கிய பங்கு வகித்தவர். அவர் அரசாங்கத்தின் மீது மிகுந்த விசுவாசத்தையும் கொண்டிருந்தார். தேசிய போக்குவரத்து ஆணையத்தின் தலைவர் பதவியை அவர் ஆர்வத்துடனும் அர்ப்பணிப்புடனும் வகித்து வந்தார். திலீபின் ராஜினாமாவை ஒரு சிறிய சம்பவமாக கருத முடியாது. அது மட்டுமல்லாது பொது நிர்வாக தேசிய மக்கள் சக்தி இயக்கத்தின் மக்கள், குறிப்பாக ஜேவிபியைச் சேர்ந்தவர்கள் திலீப் மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்தனர். எனவே இந்த பின்னணியில் அவரது ராஜினாமா ஒரு சிறிய அபாயகரமான விடயமாக கருதப்படலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தையிட்டியில் சட்டவிரோத விகாரை பாதிக்கப்பட்ட மக்களுடன் பேச்சு அரசாங்கத்தின் ஏமாற்று நாடகம். தையிட்டியில் சட்டவிரோத விகாரை பாதிக்கப்பட்ட மக்களை கலந்துரையாட அழைப்பது தமிழர்களை மீண்டும் ஒருமுறை ஏமாற்றுவதற்கே என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் நேற்று வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, நீதியமைச்சின் வழிகாட்டலில் தையிட்டியில் சட்டத்திற்கு புறம்பாக கட்டப்பட்ட விகாரை காரணமாக பாதிக்கப்பட்டவர்களோடு நாளை மூன்றாம் தேதி வியாழக்கிழமை கலந்துரையாடல் ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இது சமய பிரச்சனையாக உருவேற்றப்பட்டு வருகின்றது. உண்மையில் இது தமிழர்களின் தேசிய அரசியல் சார்ந்த பிரச்சனை. சட்டத்துக்கு புறம்பாக கட்டப்பட்ட விகாரை மற்றும் மடாலயத்தால் பாதிக்கப்பட்ட மக்களிடமும் தமிழர்களிடமும் அரசும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் மன்னிப்பு கோருவதோடு தமிழர்கள் எதிர்பார்க்கும் நீதி உறுதிப்படுத்தப்படுதலும் வேண்டும். அதுவே சமய மற்றும் இன நல்லிணக்கத்துக்கு வழிவகுக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அனுராதபுரம் ஸ்ரீ மகாபோதி விகாரைக்கு செல்லும் மோடி. நாளை மறுதினம் இலங்கை வரவுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பௌத்தர்களின் புனித இடமாக பெரிதும் மதிக்கப்படுகின்ற அனுராதபுர ஸ்ரீ மகாபோதி விகாரைக்கு செல்ல உள்ளார். இலங்கையின் முதல் தலைநகரமான அனுராதபுரத்தில் உள்ள புனித வெள்ளரசு மரம் புத்தர் ஞானம் பெற்ற வெள்ளரசு மரத்தின் கிளையிலிருந்து வளர்க்கப்பட்டதாக வரலாறுகள் கூறுகின்றது. இது கிமு இருநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் நடப்பட்டதாக இலங்கை வரலாற்று நூல்கள் கூறுகின்றன. மனிதனால் நடப்பட்டதும் அவ்வாறு நடப்பட்ட காலம் அறியப்பட்டதுமான மரங்களில் உலகிலேயே மிக பழமையான மரம் இதுவே என சொல்லப்படுகின்றது. இந்த மரமானது இந்தியாவிலிருந்து வருகை தந்த சங்கமித்தை குழுவினர் நட்டதாக வரலாறுகள் கூறுகின்ற நிலையில் இந்திய பிரதமர் முதல் தடவையாக குறித்த விகாரைக்கு செல்ல உள்ளார். இவ்வாறான நிலையில் குறித்த பகுதியில் பிரதமரின் பாதுகாப்புக்காக இந்திய இராணுவத்தினர் பாதுகாப்புக்காக வருகை தந்துள்ளமை விசேட அம்சமாகும் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக இந்திய பிரதமர் மோடியுடன் தமிழ் தலைமைகள் சனியன்று சந்திப்பு. இந்திய பிரதமருக்கும் வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகளுக்கும் இடையிலான சந்திப்பு எதிர்வரும் சனிக்கிழமை இடம்பெறவுள்ளது. அதாவது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை மாலை கொழும்புக்கு வரவுள்ள நிலையில் ஞாயிற்றுக்கிழமை காலை இந்தியா திரும்பவுள்ளார். இந்நிலையில் அவரை சந்திப்பதற்கு பல தமிழ் தரப்புகள் கொழும்பில் உள்ள இந்திய தூதரகத்தை நாடியிருந்தனர். இவ்வாறான நிலையில் வடக்கு கிழக்கைச் சேர்ந்த பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவத்தை கொண்ட மூன்று தமிழ் கட்சிகளின் ஏழு பேர் பிரதமர் மோடியை எதிர்வரும் சனிக்கிழமை சந்திக்க உள்ளனர். இதற்கமைய இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் C V K Sivagnanam, M A Sumanthiran, Sritharan மற்றும் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோரும், அகில இலங்கை தமிழக காங்கிரஸ் சார்பில் கயேந்திரகுமார் பொன்னம்பலம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் செல்வம் அடைக்கலநாதன், பங்காளி கட்சி தலைவர்களில் ஒருவரான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன் ஆகியோர் மோடியை சந்திக்க உள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.